முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்வதால் ராஜா மாதிரி வாழ்க்கையை நான்கு ராசிக்காரர்கள் வாழப் போகின்றனர். எந்தெந்த ராசிக்காரங்க ராஜா மாதிரி வாழ்க்கையை அனுபவிக்கப் போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். 2025ஆம் ஆண்டு தொடங்கியதிலிருந்து பல முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் அனைத்தும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. குறிப்பாக கேதுவின் பெயர்ச்சியானது பல முக்கியமான மாற்றங்கள் அனைத்தையும் கொண்டு வரப்போகிறது. இந்த நேரத்தில் நிழல் கிரகமான கேது மே மாதத்தில் தைரியத்தின் ராசியான சிம்ம ராசிக்கு மாற இருக்கிறார். இது பல ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான திருப்பு முனைகளை ஏற்படுத்த போகிறது. இப்பொழுது கேது பெயர்ச்சியானது மார்ச் 9ஆம் தேதி நடக்க இருக்கிறது. இதனால் கேது பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள், நிதி ஆதாயம், தொழில் முன்னேற்றங்கள் பற்றி வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு நடக்கும் கேது பெயர்ச்சியால் கிரக பெயர்ச்சி வணிகத்திலும் தொழிலிலும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை கொண்டு வர இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரைக்கும் மேச ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபமே இல்லாமல் கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் அனுபவித்துக் கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த கஷ்டங்கள் அனைத்துமே தீர இருக்கிறது. 2025ஆம் ஆண்டு நடக்கும் கேது பெயர்ச்சியால் உங்களுடைய நிதி வளர்ச்சியானது 2 மடங்கு அதிகரிக்கப் போகிறது. மேச ராசி அன்பர்களே, வேலையில் அங்கீகாரம் மற்றும் மேலதிகாரிகளிடமிருந்து வலுவான ஆதரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவதற்கான நேரம் தற்பொழுது வந்துவிட்டது. நீங்கள் அலுவலகத்தில் மேற்கொள்ளும் ஒரு முயற்சி காரணமாக வெற்றி ஒன்று கிடைக்க இருக்கிறது. அந்த வெற்றி காரணமாக உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. புதிய வாய்ப்புகளுக்கான வழி அனைத்துமே திறக்க இருக்கிறது. உங்களுடைய ரிஸ்க் எடுப்பதன் மூலமாக உங்களது தலை விதியை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. அந்த அளவுக்கு மேச ராசி என்பர்களுக்கு ஒவ்வொரு நன்மையாக மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜாவாக மாறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது கேது மூன்றாவது வீட்டில், அதாவது தைரியம் மற்றும் உறுதிப்பாட்டின் வீட்டில் நுழைந்து இருக்கிறார். இந்த கிரக பெயர்ச்சியானது மிதுன ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்ததை விட இந்த நேரத்தில் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். இதனால் மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த தடைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். இந்த பெயர்ச்சி காரணமாக பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய மரியாதையானது அதிகரித்து காணப்படும். கடந்த காலத்தில் இருந்த தேவையில்லாத உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு அந்த உடல்நல பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தீர ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் தேவையில்லாத பலவிதமான சண்டை சச்சரவுகளை மட்டுமே நீங்கள் சில நாட்களாகவே சந்தித்து கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் உங்களது வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையும் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜா மாதிரியான வாழ்க்கையை வாழப்போகும் மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு நடக்க போகும் இந்த கேது பெயர்ச்சியால் வாழ்க்கையில் வெற்றி பயணத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறீர்கள். கேது பெயர்ச்சியின்படி புதிய ஒப்பந்தங்கள், லாப அதிகரிப்பு, உடன் பிறந்தவர்களினுடைய ஆதரவு அனைத்துமே உங்களுக்கு இப்பொழுது கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய நீண்ட நாட்கள் கடன் சுமைகள் அனைத்துமே உங்களுடன் உடன் பிறந்தவர்களால் இப்பொழுது அது அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. உங்களுடன் பிறந்தவர்கள் உங்களுடைய அனைத்து கடன்களையும் தீர்த்து வைப்பார்கள். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக மனதில் போட்டு வைத்து கொண்டு இருந்த அந்த கடன் சுமைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். கடன் சுமை காரணமாக பலவிதமான மன கஷ்டங்களை நீங்கள் சந்தித்து கொண்டு வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாம் ஒரு முடிவு இப்பொழுது வந்துவிட்டது. உங்களுடைய வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் தொழிலில் முன்னேற்றங்கள் அனைத்தும் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. தொழிலை விரிவுபடுத்தவும் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யவும் இதுவே கடகராசி அன்பர்களை உங்களுக்கு ஏற்ற நேரமாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய சொந்த தொழிலில் வியாபாரம் இல்லாமல் நீங்கள் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டு இருந்தால் தற்பொழுது உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் இரட்டிப்பு லாபமானது ஒவ்வொன்றாக கிடைக்க இருக்கிறது. முக்கியமாக நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுடைய கடின முயற்சி காரணமாக நல்ல ஒரு வெற்றி ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜா மாதிரி வாழ்க்கையை வாழப்போகும் மூன்றாவது ராசி கன்னி ராசி. நான்காவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு கேது பெயர்ச்சியால் கன்னி ராசிக்காரர்கள் பழைய கடன்கள் மற்றும் சட்ட சிக்கல்களில் இருந்து நிவாரணம் பெற்று நிதி முன்னேற்றங்கள் அனைத்தையும் நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். உங்களுடைய நீண்ட வருட கடன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு தீர இருக்கிறது.
சட்ட சிக்கல்களில் நீங்கள் சிக்கி இருந்தால் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக அது வர இருக்கிறது. நீதிமன்ற விஷயங்களில் சிக்கியிருந்தாலும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கமாக இப்பொழுது இருக்க போகிறது. அப்படி உங்களின் பக்கத்தில் அதிர்ஷ்டம் இருக்கும் பொழுது நீங்கள் அந்த வழக்குகளில் இருந்து தப்பித்து விடலாம். நேர்மறையான பல விஷயங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக இறக்குமதி ஏற்றுமதி வணிக உரிமையாளர்கள் இந்த நேரத்தில் அதிக அளவில் லாபத்தை பெற இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கமானது கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகரித்து காணப்படும். பண கஷ்டத்தை மட்டும்தான் நீங்கள் இத்தனை வருடங்களாக சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். பணம் என்பது உங்கள் கையில் நின்று இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு நிலைமையை மட்டும்தான் நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். ஆனால் மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் கையில் எந்த நேரத்திலும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தற்பொழுது அதிர்ஷ்டமானது காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய நீண்ட கால பொருளாதார முன்னேற்றம் அனைத்துமே இப்பொழுது நடக்க இருக்கிறது. பல நாட்களாக பலவிதமான கனவுகளை கண்டுகொண்டு இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு அந்த கனவுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நனவாக போகிறது. முக்கியமாக கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்வதால் 4 ராசிக்காரங்க ராஜா மாதிரியான வாழ்க்கையை அனுபவிக்க போகின்றனர். முக்கியமாக இந்த கேது பெயர்ச்சியானது 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றத்தை கொண்டு வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்தீர்களோ அது அப்படியே தலைகீழாக மாறி உங்கள் வாழ்க்கை உச்சத்திற்கே செல்ல இருக்கிறது. தற்பொழுது ராஜா மாதிரி வாழ்க்கையை அனுபவிக்க போகும் அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கடக ராசி, நான்காவது ராசி கன்னி ராசி. 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டங்கள், கடன்கள், பணச்சுமைகள் இதெல்லாம் நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அவை அனைத்துமே மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. அப்படி நீங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையானது அடுத்த ஒரு கட்டத்திற்கு செல்ல இருக்கிறது. உங்களுடைய கஷ்டங்களும் கடன் சுமைகள் அனைத்தும் தீரும் பொழுது உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.